இந்த மாதிரி வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு என்னென்ன இதாக இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நேரம் கிடைக்கல, மெட்டீரியல் இல்லை, பணம் கோச்சிங் கிளாஸ் போகிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ரீசன்லாம் இனிமேல் சொல்கிறாதீங்க. இனிமேல் நமக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூல் புக்ஸ் போதும். அந்த மாதிரி நீங்கள் குரூப் 1க்கு மேலே படிக்கிறத வந்து அப்ளை பண்ண தாராளமாக படிக்கும் போது நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இதில் கிடைக்கிற நாலேஜ் வந்து உங்களுக்கு குரூப் 2க்கு யூஸ் ஆகும், குரூப் 4க்கு யூஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக குரூப் 1க்கு அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் நான் என் கூட அட்டன் பண்ணவங்களே 2,50,000 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் அட்டன் பண்ணவங்க 1,50,000 பேர் தான், ரொம்ப கம்மி. அவங்க ரேஷியோ பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கும் குரூப் 1 எழுதுறவங்க அதை எழுதுறவங்க இதை ஏன் எழுதுற பயப்படுறாங்கன்னு எனக்கு தெரியலை. அதில் உள்ள சிலபஸ் தான் கிட்டத்தட்ட இதில் உள்ளதும் கவர் ஆகுது. அது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் இனிமேல் அந்த மாதிரி எக்ஸாம்லாம் பயப்படாங்க. நேரம் குறைவாக கிடைச்சாலும் ஒன்று பயப்படாதீங்க, நல்லாவே படித்து எழுதிடலாம். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, இப்படிலாம் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்கலாம் படிக்க நினச்சி பயப்பட வேணாம்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Youth paper channel நண்பர்களுக்கு வணக்கம். என்னோட பெயர் பவானியா. 2019 நோட்டிஃபிகேஷன் வந்த குரூப் 1 எழுதி மொதல் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகிட்டேன். டிஎஸ்பி போஸ்ட் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னா, நிறைய பேர் குரூப் 1ன்னா அட்டன்னே பண்ண மாட்டாங்க, அதை பார்த்தே பயப்படுவாங்க. அதில் அட்டன் ரொம்ப பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் குரூப் 2 குரூப் 4க்கு தைரியமாக படிக்கிறீங்க. அதுக்குள்ள சிலபஸ் தான் இதுக்குள்ளது ஒரு 70% தான் கவர் ஆகிருது. அதை பார்த்து பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எந்த மீடியம் இல்லை, நான் கிராமத்தில் இருக்கேன், எங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை நிறையவே இருக்குது, வீட்டில் என்னை படிக்கவே விட மாட்டேங்கிறாங்க, வீட்டில் வேலை சொல்கிறாங்க, இல்லை மேரேஜ் பண்ணுறாங்க, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, இதெல்லாம் ஒரு ரீசனே இல்லை. நமக்கு தேவையான நேரத்தை நம்மளே தான் எடுத்துக்கணும். 24 மணி நேரத்தில் நமக்கான நேரம் கிடைக்கலன்னா நம்ம என்ன லைஃப் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? நமக்கான நேரம் 24 மணி நேரத்தில் நம்ம ஒதுக்கி தான் ஆகணும். கண்டிப்பாக நமக்கான நேரம் எப்படி இருந்தால் இருக்கும். நான் வேலை பார்க்கும்போது கூட நானும் கூட ப்ரிலிம்ஸுக்கு படிக்கல, விவசாயத்துக்கு வேலைக்கு போயிருந்தேன். வேலைக்கு போகும்போது கூட அந்த ஓய்வு ஃப்ரீ டைமில் எல்லாத்துலேயுமே எனக்கு ஸ்டடீஸை பற்றி அந்த திங்கிங் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இவங்களை பற்றி எனக்கு அந்த மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஏற்கனவே ஸ்கூல் டைமில் படித்தது எல்லாமே நமக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். நான் வேலைக்குமே போயிருந்தாலும் அந்த வேலை பார்த்துக்கிட்டே கூட களை வெட்டினாலும் கூட அந்த இதை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ பாரதியார் எழுதுனா இந்த பாட்டு இருக்கும், பாரதிதாசன் வந்து இந்த பாட்டு எழுதியிருக்காங்க, அவங்க இந்த டேட்டா பொறுத்து பொறுத்துருக்காங்கன்னா இந்த டேட்டா பொறுத்து போகிறாங்கன்னா அங்கே வந்து டவுட் வந்திருக்கு. இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் புக்கை பார்த்து தெரிஞ்சுக்குவேன். காலைல பூ எடுக்கல 6 to 8 மணி வரை நாங்கள் காலையில் பூ எடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த பூ எடுக்கிற நேரம் ஃபுல்லாக எனக்கு ஃபுல்லாக ரிவிஷன் மாதிரி தான். புக்கை பார்க்க மாட்டேன். அந்த பூவை ரெண்டு கை தான் பூ எடுத்துக்கிட்டு இருக்கோம். மைண்டில் வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் ஏதாவது எதை பற்றியாவது திங்கிங் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஏதாவது நியூஸ் பேப்பரில் படித்த ஒரு இன்சிடென்ட் கூட மைண்ட் செட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். நியூஸ் சேனலில் பார்த்தது ஏதாவது ஒரு எங்கேயாவது இப்போ பிரதமர் அவங்க எங்கேயாவது போயிருந்தாங்கன்னா இப்போ அது ரிலேட்டடாக அங்கே போகிறாங்க, ஃபங்க்ஷன் ஓப்பன் பண்ணுறாங்க, இப்போ அந்த மாதிரிலாம் நான் அதை மாதிரி திங்கிங் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் ஒர்க்கு இந்த மாதிரி பிரச்சனை அதெல்லாம் நினச்சி நீங்கள் வந்து பின்தங்க வேண்டாம். வேலைக்கு போயிட்டு வந்து எனக்கு வீட்லேயுமே நான் தான் சமைக்கிற வேலையும் பார்ப்பேன். எக்ஸ்ட்ரா வேலையும் வீட்டில் இருக்கும்.
அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்கள் எப்போதுமே தயங்கி படிக்க வேணாம். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் படிக்கிறவங்கனால தான் பாஸ் பண்ண முடியும்னு இல்லை. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 1 மணி நேரம் படித்தாவே போதும். அதுவே அந்த டைமே தாராளமாக போதும். நான் அந்த மாதிரி படித்து தான் ப்ரிலிம்ஸு செலக்ட் ஆனேன். மெயின்ஸுக்கு தான் என்னோடய படிக்கிற நேரம் கூட இருந்தது. எனக்கு மெயின்ஸுக்குமே அவ்வளோ நேரம் ஒதுக்குனது கூட அவ்வளோவா குறைச்ச நேரத்தில் இருந்திருந்தாலும் எனக்கு போதுமானதாக தோணியிருக்கும். நான் இருந்தாலுமே எக்ஸ்ட்ரா எனக்கு நேரம் ஒதுக்கி படிச்சிருந்தேன். நேரம் குறைவாக கிடைச்சாலும் ஒன்று பயப்படாதீங்க, நல்லாவே படித்து எழுதிடலாம். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, இப்படிலாம் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்கலாம் படிக்க நினச்சி பயப்பட வேணாம். வீட்டில் தாராளமாக இருந்து தைரியமாக படிக்கலாம். பேப்பர் கம்ப்ளீட் ஈஸியாக பண்ணிடலாம். பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் தமிழ் எழுதுகிறவங்களுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன், நீங்கள் எழுதி முடிச்சுட்டு வெயிட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக டைம் 10 நிமிஷம் கிடைக்கும். அதனால் அதை நினச்சி பயப்படாதீங்க. நல்லா தைரியமாக அட்டன் பண்ணலாம் எல்லாருமே. மெட்டீரியல்லாம் ரொம்பவே தேடி அலையாதீங்க. ஸ்கூல் புக்கை தாண்டி ஸ்கூல் புக்கு அளவுக்கு டேலண்டடாக மெட்டீரியல் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. ஸ்கூல் புக்கு அதுவே போதும். நீங்கள் சிலபஸில் ஒரு 70% ஸ்கூல் புக்கில் இருக்கும்போது ஒரு 30% அதுக்காக போய் வெளில தேடுறது வந்து எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ 70% நம்ம கையிலே இருக்குது, அதை விட்டுட்டு நீங்கள் வெளில போய் தேட வேண்டாம். அந்த நாலேஜ் இருந்தாலே போதும். உங்களுக்கு வேலை வாங்குற வரையும் அந்த 70% நாலேஜே போதும். அதனால் நீங்கள் வேறு மெட்டீரியலை தேடி கூட அலைய வேணாம். ஸ்கூல் புக்கு ஆத்தர் வெங்கடேசன் புக்கு அந்த ஹிஸ்ட்ரி பாலிட்டிக்கு அது ப்ளஸ் கரண்ட் அஃபேர் இதுவே போதும். வேறு புக்கு நீங்கள் தேடி அலையிறது அது உங்களுக்கான நேரம் வேஸ்ட்டு. உங்களை பயமுறுத்துகிற, உங்களை அது வந்து மேலும் மேலும் ரொம்ப பயமுறுத்துறோம். அதெல்லாம் தேவையில்லை. இந்த மெட்டீரியல் போதும், இதை வச்சு தாராளமாக பாஸ் பண்ணிடலாம். மெயின்ஸு இன்டர்வியூக்கு இது அது வரையுமே செலக்ட் ஆகிறதுக்கு இதுவே போதுமானது. நிறையவே ஃப்ரீ கோச்சிங் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கணும், படிக்கிறது ஓகே, டெஸ்ட் எழுதி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிறைய ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் இருக்குது. இப்போ ஏபிஜி எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. Group 2, group 4 police exam நிறையா சர்வீஸ்க்கு அதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதிலலாம் நீங்கள் எழுதி பழகலாம். அவங்க நல்லா சீக்கிரமாகவும் பேப்பர் திருத்தி உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருந்து படிக்கிறோம்னு ஃபீல் நல்லாவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிக்கிறது வந்து வீட்டில் இருந்தே படிக்கிறதா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிக்கலாம். ஏபிஜே எங்கள் ஆன்லைன் கிளாஸ் தான் அது. நீங்கள் இப்போ வீட்டிலேருந்தே டெஸ்ட் எழுதி அதில் நீங்கள் பேப்பர் திருத்தி உங்களுக்கு எவால்வேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஃப்ரீ சேனல்லாம் ரொம்ப சர்வீஸ் பண்ணுறாங்க. உங்களுக்காக நிறையா சேனலை அந்த மாதிரி நம்ம நிறையா யூஸ் பண்ணிருக்கும்போது அதை யூஸ் பண்ணி பாஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு என்னென்ன இதாக இருக்கும்னா, ஃபஸ்ட்டு நேரம் கிடைக்கல, மெட்டீரியல் இல்லை, பணம் கோச்சிங் கிளாஸ் போகிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ரீசன்லாம் இனிமேல் சொல்கிறாதீங்க. இனிமேல் நமக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூல் புக்ஸ் போதும். அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் புக் ஒன்று ரெண்டும் வச்சுக்கிறது, ஹெல்ப்புக்கு வச்சுக்கிறது நமக்கு இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி இலவசமாக நிறையா பயிற்சி அகாடமி இருக்கும்போது அவங்கக்கிட்ட அதுவும் ஆன்லைன்லேயே இப்போ கிடைக்கிது. இப்போ இலவசமாக நடத்தினா கூட நீங்கள் அந்த இடத்துக்கு தான் போகணுங்கிறது மாதிரி இல்லாமல் ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்தே எழுதி கொடுக்கலாம். அப்போ இந்த மாதிரி இவ்வளோ வசதி இருக்கும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டா நம்ம புத்திசாலித்தனம்னு சொல்லலாம் சார். நீங்கள் குரூப் 1க்கு மேலே படிக்கிறத வந்து அப்ளை பண்ண தாராளமாக படிக்கும்போது நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இதில் கிடைக்கிற நாலேஜ் வந்து உங்களுக்கு குரூப் 2க்கு யூஸ் ஆகும், குரூப் 4க்கு யூஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக குரூப் 1க்கு அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் நான் என் கூட அட்டன் பண்ணவங்களே 2,50,000 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் அட்டன் பண்ணவங்க 1,50,000 பேர் தான், ரொம்ப கம்மி. அவங்க ரேஷியோ பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கும் குரூப் 1 எழுதுறவங்க அதை எழுதுறவங்க இதை ஏன் எழுதுற பயப்படுறாங்கன்னு எனக்கு தெரியலை. அதில் உள்ள சிலபஸ் தான் கிட்டத்தட்ட இதில் உள்ளதும் கவர் ஆகுது. அது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் இனிமேல் அந்த மாதிரி எக்ஸாம்லாம் பயப்படாதீங்க, அட்டன் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை படிக்கிறது எப்பவும் போல் படித்து நீங்கள் சில பேர் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, 2 மாதம் தான் இருக்குது, அதை நினச்சிக்கிட்டு கூட படிக்க மாட்டாங்க. அப்போ எல்லாருமே யாரும் வந்து ஒரு 5-6 வருஷம் அப்படிலாம் படிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. எல்லாம் இப்போ ரீசெண்டாக படிக்க ஆரம்பித்தவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து வேலை பார்த்துட்டே படிக்கிறதுல கூட ஒரு 6-7 மாதம் இடையில விட்டுட்டு திரும்ப 1.5 மாதம் இருக்கையிலேருந்து திரும்ப மறுபடியும் ப்ரிலிம்ஸ்க்கு படிக்க ஆரம்பித்தேன். எக்ஸாம் போஸ்ட் போனதுனால அது கூட எனக்கு ஈஸியாக கவர் பண்ண முடிஞ்சு. அப்போ உங்களுக்குள்ள பாசிட்டிவ் வைப்ரேட் வந்து உங்களை எவ்வளோ ஸ்பீடாக வேணாலும் கூட்டிகிட்டு போகும். நீங்கள் பாசிட்டிவாக திங்கிங் பண்ணுறது உங்களை நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஒரு 20 நாளாக இருந்தால் கூட உங்களால் படிக்க முடியும்னா அது உங்களோட பாசிட்டிவ் திங்கிங் தான். எனக்கு வந்து இங்கே ஒரு அண்ணா வந்து கேட்டு கொடுத்தாங்க. நான் எக்ஸாம் வந்து ஒரு 15 நாள் இருக்கும் எனக்கு குரூப் 1 ப்ரிலிம்ஸுக்கு. அப்போ அந்த அண்ணா வந்து பிசி எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. அவங்க வந்து ஒர்க்குக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாரம் தான் லீவ் போட்டு வந்து படித்தேன்னு சொன்னாங்க. அவங்க அந்த ஒரு வாரம் தான் அந்த புதுசாக அவங்க நோட்ஸ் எடுக்கிறது. முன்னாடி படிச்சிருக்காங்க, பிசி எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுத்து செலக்ட் ஆகலை. அந்த ஒரு வாரத்தில் வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி அவங்கெல்லாம் விதையாக படிச்சாங்க. அவங்க வந்து என்கிட்ட நான் அந்த மாதிரி எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கொஸ்டின் கேட்டாங்க, எனக்கு பாலிட்டியில் சொல்ல தெரியல. என்னதான் நீ குரூப் 1 எழுதுறேங்கிற, அதில் எனக்கு நான் கேட்குற பிசிக்கு எழுதுகிற கொஸ்டின் கூட உனக்கு தெரியலன்னு சொன்னாங்க. நான் என்னென்ன அப்படி சொல்கிறீங்க, என்ன 15 நாள் தான் இருக்குது, நான் எப்படி ஒழுங்காக படிச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அந்த அண்ணே சொன்னாங்க, நான் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் அந்த மாதிரி பாலிட்டிக்கு வந்து யூடியூப் கிளாஸ் தான் பார்த்தேன், என்கிட்ட மெட்டீரியல் கூட இல்லை, அவங்க நடத்துனதை வச்சு கேட்டு என்னால் படிக்க முடிஞ்சிச்சு, அப்படி இருக்கல உன்னால் முடியாதான்னு கேட்டாங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் கூடவே ஒதுக்கி இந்த கொஸ்டின் பேப்பரை analysis பண்ணி பண்ணி நடத்துவாங்களா சார் அந்த கிளாஸு, அதை அட்டன் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லும்போது அதோட ரிலேட் ஆனது எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி யூடியூப் சேனல் கிடச்சா அது எல்லாத்தையுமே பாருங்கள், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கொஸ்டினை உங்களுக்கு ஒரு கொஸ்டினுக்கான பதில் சொல்லும்போது அதோட ரிலேட்டட் உள்ள மற்றதையும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி அதை அந்த மாதிரி பார்த்துக்கோங்க, அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். எல்லாருக்கும் நான் என்ன ஒரு அட்வைஸ் சொல்கிறேன்னா, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதை வந்து அடுத்த கட்டம் நீங்கள் முதல்ல அந்த பங்கேற்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பங்கேற்கணும். அது உங்களுக்கு இன்னுமே கான்ஃபிடென்ட்டு தைரியத்தை ரொம்ப அதிகரிக்கும். ஸோ எல்லோரும் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள், நல்லா பாசிட்டிவாக இருங்க. எப்போவுமே பாசிட்டிவ் திங்கிங் வந்து நமக்கு பிடிச்சதை சீக்கிரம் கிடைக்க வைக்கும்னு சொல்லுவாங்க. உங்களோட பாசிட்டிவ் திங்கிங் நீங்கள் ஆசைப்படுற வேலையை உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு வந்துடும்.